Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, வெங்காயம் இல்லாத தக்காளி தொக்கு. ரொம்ப சிம்பிளுங்க. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் நான் அடுத்து காட்டுறேன். ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸ் தான் இது. ரொம்ப பத்து நாள் கூட நீங்கள் வெளியில் வச்சே சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு மாதம் வச்சு சாப்பிட்லாம். பேச்சுலர்ஸ்க்கெலாம் இது ரொம்ப பயன்படும். வாங்க இது எப்படி செய்யலாம், இதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும் வேணுன்றதை நான் அடுத்து சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இது என்னது மூணே மூணு வச்சுருக்காங்க, எண்ணெய், மிளகாய்த்தூள், தக்காளின்னு நினச்சிருப்பீங்க. இந்த மூணே பொருள் வச்சு நம்ம ஒரு மாதம் வரையும் ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மாதம் வரையும் வச்சு சாப்பிட்லாம். வெளியிலவே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காத வெளியிலவே வச்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாரம் பத்து நாள் வரையும் இந்த பொருள் கெடவே கெடாது. நம்ம அப்படியே சாப்பிட்லாம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இது உங்களுக்கு மெஷர்மெண்ட்லாம் கிடையாது. நல்ல பழமாக இருக்க தக்காளியாக நல்ல பழமாக இருக்கணும். அந்த தக்காளியாக எடுத்து உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளவும் நல்லா இது பொடியாலாம் நறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஒரு நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் வந்து அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதில் மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் போட்டு போட்டு கழுவி இதில் நான் அரிஞ்சு நாலாக போட்டுக்க போகிறேன். இது வந்து ரொம்ப கஷ்டமான வேலையே இல்லைங்க. ரொம்ப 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 ஈஸியான ஒரு தொக்கு சொல்லலாம், ஊறுகாய் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இது வந்து என் பொண்ணுக்கு ரொம்ப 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 பிடிக்குங்க. இந்த தொக்கை நான் செஞ்சு வச்சிட்டா போதும். இப்போ பாருங்க, நான் எல்லா தக்காளியும் அரிஞ்சுக்கிட்டேன். இதுல வந்து கரெக்டா ஒரு ஒன்றரை கிலோ தக்காளிக்கு இருக்கும். நமக்கு மினிமம் ஒரு ஒரு கிலோக்கு கூடவே தான் இருக்கும். அவ்வளோதான். இது நம்ம நல்லா பழமாக இருக்க தக்காளியாக நல்லா வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணிட்டு இதை இப்படி நாலாக கட் பண்ணிக்கிட்டோம். இப்போ அடுத்து என்ன செய்யலான்றதை பாருங்க. இப்போ நம்ம பெரிய மிக்சி ஜாரில் இந்த கட் பண்ணி வச்சிருக்க எல்லா தக்காளியும் இதில் எவ்வளோ கொள்ளுமோ அந்த அளவுக்கு போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போறீங்க. அவ்வளோதான் இது வேலை. இதோட இது இதை அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அடுப்பில் வைக்க போகிறோம். அவ்வளோதான். ரொம்ப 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 ஈஸியான இது வேலை. இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சாச்சு. ரொம்பவும் வழவழன்னு அரைக்காத, ஜூஸ் மாதிரி ரொம்பவும் அரைக்கக்கூடாது, ரொம்பவும் திப்பி திப்பியாவும் அரைக்கக்கூடாது. திட்டமா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இருக்கு, அதையும் நான் அரைச்சிட்டு மொத்தமா உங்ககிட்ட காட்டுறேன். இப்ப பாருங்க, நான் ஃபுல்லா இப்போ அரைச்சு ஜார்ல வச்சுட்டேன். இப்போ அடுத்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாயில எண்ணெய் மாத்திரம் கொஞ்சம், இந்த டிஷ்ஷுக்கு கொஞ்சம் எண்ணெய் மாத்திரம் கூட விட்டுக்கணும். அப்பதான் உங்களுக்கு கெடாம இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்துல ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, சீரகமும் பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்துல நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க இந்த தக்காளி விழுதை இதுல சேர்க்கணும். எண்ணெய் நல்லா சூடா இருக்கறனால நம்ம விழுதை சேர்க்கும் போது கொஞ்சம் கவனமா சேருங்க, மேல பட்டுடும். இப்ப நான் அரைச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இதுல நீங்க எதுவுமே தண்ணியெல்லாம் எதுவுமே விடக்கூடாது. அரைச்ச விழுதோட எண்ணெயோட சேர்த்து இந்த தக்காளி விழுதை கலந்து விடுங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலே தான் இந்த தக்காளி விழுது நல்லா கலந்து விடணும். எண்ணெயோட இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை நல்லா நம்ம எண்ணெயோட கலந்து விட்டுட்டோம். இதை வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், அவ்வளவுதான். இதை அப்படியே மூடி இந்த தக்காளியோட பச்சை வாசனை போற வரையும் ஒரு five minutes or ten minutes ten மினிட்ஸ்க்கு இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல பச்சை வாசனை போயிடும். ஸ்டவ்வை ஃபுல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை மூடி வச்சு பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பாருங்க. இப்போ பாருங்க, கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா நுரைச்சி வந்திருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு வாசனை பார்க்கும் போதே தெரியும் தக்காளியோட பச்சை வாசனை போயிடுச்சா இல்லையான்னு. எனக்கு நல்லா போயிருக்கு. இந்த நேரத்துல ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா தண்ணியா இருக்கிறதுனால இப்போதைக்கு அடி பிடிக்காது. தண்ணி சுண்டி வந்துருச்சுன்னா உங்களுக்கு அடி பிடிக்கும். அப்ப மாத்திரம் இடையில ஒரு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போதைக்கு தண்ணி பிடிக்க அடியில உங்களுக்கு பிடிக்காது தண்ணியா இருக்கிறதுனால. இதை கலந்து விட்டுட்டு உங்களுக்கு ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் தனி மிளகாய் தூள், நம்ம தனியாத்தூள் மிளகாய் தூள் கலக்காத தனி மிளகாய் தூளை இதுல சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் காரமா இருக்கும். உங்க காரத்துக்கு ஏத்தா போல காரம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இதோடு உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. இதை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் மூடி வச்சுட்டு உங்கள் வேலையை தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதில் எந்த வேலையும் கிடையாது உங்களுக்கு. இதோட உங்களுக்கு நல்லா சுருண்டு வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அந்த பக்கம் வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ இதை நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். நான் தக்காளி நறுக்கும் போதே உங்ககிட்ட ஒரு விஷயம் ஒன்று சொன்னேன். என் பொண்ணுக்கு இந்த தக்காளி தொக்கு செஞ்சிட்டேன்னா அப்படின்னு ஆரம்பித்தேன். அதனுடைய கண்டினியூஷன் நான் இப்போ சொல்கிறேன். இந்த தொக்கை நான் செஞ்சு வச்சுட்டேன்னா போதுங்க. ஒரு கப்பு சாப்பாடு சாப்பிட்றவங்க ரெண்டு கப் சாப்பாடு சாப்பிடுவாங்க, ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க நாலு இட்லி சாப்பிடுவாங்க. தோசையும் இந்த தொக்கையும் வச்சுட்டா போதுங்க. தினம் கண்டினியூவா த்ரீ டேஸ்க்கு இந்த தொக்கு காலி ஆகிற வரையும் இதையே வச்சு அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு தெரியாது நான் தொக்கு செய்யறேன்னு தெரியாது, விளையாட போயிருக்காங்க. அவங்க வரத்துக்குள்ள நான் செஞ்சு வச்சுட்டேன்னா நைட்டு தோசைக்கு இதை வச்சு அடி அடின்னு அடிப்பாங்க. ஆ இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். நம்ம மூடி வச்சுக்கலாம். இது ரொம்ப அதாவது திக்காகி வரும்போது இப்போ மேலே உங்களுக்கு பபிள்ஸ் தெரியும். என்னோட லைட் வெளிச்சத்துல உங்களுக்கு சரியா தெரியுதான்னு தெரியல. அது வந்து மேலே பட்டுதுன்னா கண்டிப்பாக கொப்பளிச்சிடும், ஸ்கின் மேலே பட்டுச்சுன்னா. அதனால நல்லா கரெக்டாக கவர் ஆகிற மாதிரி தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இதோட இடையில ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து திறந்து பார்த்து கலந்து விடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் கலந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த திக்னஸ் தெரியும். கொஞ்சம் அடியில் திக்காக இருக்கு, மேலே கொஞ்சம் தண்ணியாக இருக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, தட்டு ஃபுல்லாக போட்டு மூடாம கொஞ்சம் தட்டை ஒருக்களிச்ச மாதிரி வச்சு நீங்கள் தண்ணியை சுண்ட விட்டுக்கலாம். தண்ணின்னா நம்ம தக்காளியில இருந்த தண்ணி தான், நம்ம தண்ணி தான் ஊற்றணும் இல்லைங்களா. இப்போ நம்ம திறந்தே வச்சோம்னா மேலே ஃபுல்லாக ஆயில் டப்பு டப்புன்னு இப்போ மேலே தெறிக்குது பாருங்க. இதோ இந்த மாதிரி ஃபுல்லாக மேலே தெரிச்சிரும். அதனால தட்டை ஒருக்களிச்ச மாதிரி மூடி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரமா தண்ணி குறைஞ்சிடும். இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ நீங்க தண்ணி சுண்டுற வரையும் வெயிட் பண்றீங்க இல்லையா, இந்த நேரத்துல நீங்க உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு பாருங்க. நம்ம கடாயில ஃபுல்லா போட்டிருந்தோம் தக்காளி விழுது பாருங்க, நல்லா திக்காகி நான் இடையில ஒரு ரெண்டு மூணு தடவை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டேன். அடி எதுவும் பிடிச்சிருக்காங்க, அடி எதுவும் பிடிக்கல. ஏன்னா நான் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. நல்லா உங்களுக்கு தக்காளி ஊறுகாய் மாதிரி செவ செவன்னு இருக்கு பாருங்க.
இப்போது நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு திக்கானா நல்லா இருக்கும் போல் இருந்துச்சுனாலும் நீங்கள் அப்படியே இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழித்து இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு தயாராகவே இருக்கும். இப்போ இதை நான் வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இந்த தக்காளி தொக்கு வந்து நீங்கள் எந்த டிஷ்ஷோடையும் வச்சு சாப்பிட்லாம். எந்த டிஃபன் ஐட்டம், சாப்பாடு எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், ஹோட்டலில் நான் எல்லா டிஃபன் வெரைட்டியும் சொல்லிடலாம். ஸோ அது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சுட சுட சாதம் போட்டு நீங்கள் இதை போட்டு சாப்பிட்டாலும், ஒரு அப்பளம் வச்சு இதை சாப்பிட்டீங்கனாலும் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். நான் இப்போ இதை வேறு வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போது தக்காளி தொக்கு தயாராக இருக்குது. என் பொண்ணு வந்தாங்கன்னா உடனே தோசை ஊற்றி கொடுங்க, நான் இப்போவே சாப்பிடணும்னு சொல்லுவா. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஊருக்கு எங்கன்னா போகும்போது ஒரு சாதம் அடித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்ட இந்த தொக்கை எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா ஒரு பக்கோடா வாங்கி இதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க வேல்யூபிளான கமெண்ட்ஸையும் எனக்கு போடுங்க. அதோட என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.